கல்வித கல் கோயம் பிரத்திகஜகேசரி வியாச தீர்த்த குருபூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை ஸ்ரீ குரு நம அதாவது இப்போ நம்ம நெல்லை கே வசந்தன் ஐயாவுடைய இந்த அகாடமியில் இருக்கும் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் அட்வான்ஸ்டு பேட்ச்னு சொல்லி ஒன்று நடத்திருந்துருக்காங்க பேசிக் அஸ்வாரதி தெரிஞ்சவங்க அவளோடய அஷாஜி பற்றி தெரிஞ்சவங்க அட்வான்ஸ் கிளாஸில் வந்து கன்ட்ரோல் பண்ணுவோம் இதில் என்ன ரொம்ப பெரிய ஒரு விஷயம் நிறைய அகாடமி இருக்கும் பொழுது நெல்லை வசந்தன் ஐயா அகாடமியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா தான் வந்து இடத்துல கற்றுக் கொடுத்துருந்தாங்க பட் இங்கே என்னன்னா வேதங்கள் இருக்கக்கூடிய அந்த சாராம்சத்தையும் ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையாக தான் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க இது வந்து அவருடைய பிரெயின் அந்த வேவ் அந்த பிரெயின் எப்படி திங்க் பண்ணுச்சோ அந்த சாரங்களில் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டீங்கன்னா போறோம் உங்களுக்கு வந்து ஈஸியாக அப்ளிகேஷன் சயின்ஸ் மாதிரி இது அதனால் நான் ஆல்ரெடி நான் பட் என்ன இவருடைய லைன் ஆஃப் ஆக்ஷன் இவருடைய பிரெயின் வேவ் எப்படி திங்க் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து இங்கே சேர்ந்தது அண்ட் இதில் தெரியக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து சூக்மங்களாக ரொம்ப அருமையாக இருக்குது நிறைய என்ன சொல்றது ப்ராக்டிக்கலாக நம்ம அப்ளை பண்ணும் பொழுது கூட எக்ஸாக்டாக ஃபிட் ஆகும் இப்போது சனி இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளை பார்க்கும் பொழுது குரு நட்சத்திரத்தில் கும்பத்தில் உட்காந்துருக்கு எனக்கு வந்து செவ்வாயும் சந்தனும் பார்த்தீங்கன்னா துலாக்கு உட்காந்துருக்கு இப்போது லக்னம் விருச்சக லக்னம் ஒரேஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கக்கூடிய நலனை இல்லை இப்போ நம்ம மீட் பண்ணுற ஆள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலில் முடியக்கூடிய ஆள் தான் மீட் பண்ணுறாரு முருக வேல் செந்தில் வேல் இப்படி தான் ஆக்சுவலாக மீட் பண்ணுறாரு ஆனால் இது எல்லாமே அவர் அப்போவே உட்காந்து யோசிச்சு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கார் இது ஒரு மிகப்பெரிய கலை இந்த ஃபேமிலி மீனாட்சி அம்மா என்டையர் ஃபேமிலி வசந்த் அன்சார் ஃபேமிலி எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அகில் ஆரோக்கியத்தோடு ஐஸ்வர்யத்தோடு இந்த மாதிரி நல்ல கலைகளை எல்லோரும் வளர்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம் எல்லாரும் சேருங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கலையும் நீங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே ரொம்ப பெரிய ஒரு பிராப்தம் உங்கள் லைஃப் மட்டும் கிடையாது உங்கள் ஜென்ரேஷன்ஸ் டுகெதர் இருந்தோம் நமஸ்காரம் டாக்டர் ஆச்சாரியா ராமன் பேசுகிறேன்